நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னம் இப்படி ஒரு நாள்ல தான், அதாவது ஜூலை இருபத்தி மூன்று நள்ளிரவுக்கும் ஜூலை இருபத்தி நான்கு அதிகாலைக்கும் இடையில நடைபெற்ற சில சம்பவங்கள் தான் இன்றைய நாளைக்குரிய நினைவு. அதாவது நீங்க இலங்கையில தமிழரா பிறந்திருந்தா உங்களுக்கு எப்பயுமே இந்த நாட்கள் வந்து மனசுல இருக்கும். எனக்கு ஜூலை மாசம், அதாவது ஜூலை கலவரம், ஜூலை கருப்பு ஜூலை என்று சொன்னாலே ஞாபகத்துக்கு வர்றது இந்த புகைப்படம் தான். எனக்கு மட்டும் இல்லை, உங்கள நிறைய பேருக்கு ஞாபகம் வரும் இந்த புகைப்படம். ஏண்டா இது ஒரு அவ்வளவு இலகுவில மறக்கக்கூடிய புகைப்படம் இல்லை. சரி, இந்த புகைப்படத்துக்கும் எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசிச்சீங்கன்னா இருக்கு. நீங்கள் இலங்கையில தமிழரா பிறந்து ஏதாவது ஒரு நாட்டுல புலம்பெயர்ந்து அங்க தஞ்சமடைந்து அங்க வாழ்றீங்கண்டா உங்களுக்கும் இந்த புகைப்படத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. இவ்வளவு ஏன், உங்களை விட குறைவான பெறுபேறு உயர்தரத்தில் எடுத்து மருத்துவத்துறைக்கோ பொறியியல் பீடத்துக்கோ வேற மாவட்டத்திலிருந்து ஒருவர் தெரிவாகி இருந்தாருண்டா அதற்கும் இந்த புகைப்படத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்பட்ட விடயங்கள் தான். நாங்க இதை மறுக்க முடியாது. வரலாற்றை நாங்க மாற்ற மாற்ற பார்க்கலாம் இல்லாட்டி திருத்தலாம் என்று நினைச்சா அது நம்ம தான் முட்டாள்கள். ஏனென்றா வந்து வரலாறு வந்து ஒரு மனிதனை ஈவிரக்கம் இல்லாமல் எடை போடும். என்றால் வரலாறு சொல்லித்தர்ற பாடம் அப்படிதான். நீங்கள் வந்து எதை எதையெல்லாம் செய்து எதை எதையெல்லாம் மறைக்கலாம், ஆனால் வந்து சில சான்றுகள் சில வடுக்கள் வந்து எப்பொழுதும் மாறாது. நாற்பத்தி ரெண்டு வருடம் கழித்தும் இன்னும் அந்த வலியும் வேதனையும் அந்த யோசனையும் அப்படியே இருக்கிறது என்றால் அப் இன்னும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்றுதான் அர்த்தம். இதற்கு வந்து என்ன சொல்றது, பெரிய பூத கண்ணாடியோ புத செயற்கைக்கோளோ தேவையில்லை போய் ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு. வந்து நாற்பத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்னம் கொழும்புல தமிழர்கள் என்ற காரணத்துக்காக கொலை செய்யப்பட்ட மக்கள் ஆயிரம் ஆயிரம். அதை கணக்கெடுக்க இன்று வரை கணக்கெடுத்தது போல் தெரியவில்லை. ஆனால் சம்பவம் நடந்தது. இந்த புகைப்படத்தில் உட்கார்ந்திருப்பவரும் மனிதர் தான், அங்கே நின்று கொண்டிருப்பவர்களும் பிறப்பால் மனிதர்கள் தான். ஏனென்றால் இந்த சம்பவங்கள் அனைத்தும் வந்து காலகாலத்துக்கு என்ன சொல்வதென்றால் வரலாற்றை நம்ம தான் கதைகளாக சொல்ல வேண்டும். வரலாற்றை எப்பொழுதும் மழுங்கடிக்க செய்துவிடக்கூடாது. அனைவருக்கும் உண்மை உண்மை தெரி தெரிந்தவர்கள் கூட தெரியாமல் நடி தெரியாது போல் நடிப்பார்கள். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் நமது கடமை வரலாற்றை அப்படியே எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட வேண்டும். நாற்பத்தி இரண்டு வருடங்கள் கழித்தும் அன்று கொழும்பில் வாழ்ந்த தமிழர்கள் எத்தனையோ பேர் அன்றுடன் அந்த நாட்டை விட்டு தப்பி சென்றார்கள். எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டே சென்றார்கள். ஆனால் அவற்றுக்கு இன்று வரை ஒரு தீர்வோ ஒரு நியாயமோ கிடைத்தால் போல் தெரியவில்லை. அதற்குரிய என்னது கிடைப்பதற்குரிய எந்த முயற்சிகளும் எடுப்பதற் போல தெரியவில்லை. தற்பொழுது செம்மணி புதைகுழியிலே உயிர்கள், அதாவது உயிரற்ற உடல்கள் எலும்புகளாக கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது கூட அங்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது. அது ஒரு இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொள்வதற்கு தமிழர்களை தவிர வேற யாரும் இல்லை. அதுதான் நிதர்சனம்.